அது என்ன தமிழகத்தில் எந்த திட்டம் கொண்டு வந்தால் கூட இந்து கோயில்கள் தான் உங்களை கண்ணை உறுத்துமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் இந்து முன்னணி தலைவர் அறிக்கை கொடுத்துருக்காரா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. கேட்டது உயர்நீதிமன்ற நீதிபதி. என்னென்னா, ராயப்பேட்டை ஒயிட்ஸ் ரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான ரத்ன விநாயகர் கோயில் இருக்குது, அது சேர்த்து துர்க்கையம்மன் கோயில் இருக்குது, அவங்களுடைய ராஜகோபுரம் இருக்குது. இது மெட்ரோ ப்ராஜெக்ட் இரண்டாம் கட்ட அந்த திட்டத்திற்கு இது இடையூறாக இருக்குது, அதனால் நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு இதை எதிர்த்து மனு போட்டிருக்காங்க. அது சம்பந்தமான வழக்கு வரும் பொழுது தான் இதை பார்த்து இந்த நீதிபதிகள் கேட்டிருக்காங்க, அது என்ன இந்து கோயில்னா உங்களுக்கு தொக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் போட்டதுக்கப்புறம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம போன செய்திக்கும் இந்த செய்திக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அண்டர் கரண்ட்டே இருக்குன்னு வச்சுங்க. அங்கே டெஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸஸை நம்ம அந்த ஆத்தூரில் எழுதினதை பார்த்தோம். இங்கே வந்து ஆன்டி ஹிந்து ஃபோர்ஸஸ் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கை எகைன் இதில் பார்த்தீங்கன்னா அர்பன் நக்சல்ஸு, நாஸ்திகம் பேசுகிறவங்க, பெயரளவில் நாஸ்திகம் பேசுகிறவங்க, இந்து மத வெறுப்பாளர்கள், இந்த மாதிரி ஒரு கும்பல் தான் இதை பின்னாடி இருந்து இயக்குதோன்னு நம்மளுக்கு தோணுது. என்ன காரணம்னா, இப்போ இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்டும் போது இது வந்து ஸ்ரீ இது வரைக்கும் பூந்தமல்லி வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட் போகுது. அங்கே அந்த திருக்கச்சி நம்பி கோவிலில் கூட இவங்க சேர்த்து எடுத்து கோர்ட்டில் போய் தான் நம்முடைய வழக்கறிஞர் ராமமூர்த்தி போய் இதுக்காக ஏபிவிபி சேர்ந்த என்னுடைய நண்பர் பாஜகவில் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலராகவும் இருந்த முன்னாள் ஏபிவிபி காரியகர்த்தர் ராமமூர்த்தி தான் இதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வழக்க போட்டு அந்த கோவிலுக்கு இடைஞ்சல் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம விஜய்சாமி மாதா அமிர்தானந்தமயி மடத்தில் இருக்கிற அவங்கெல்லாம் இணைஞ்சு தான் அந்த வேலையை செஞ்சது. அதே மாதிரி பல்வேறு கோவில்கள், ஓ அதாவது இந்த இந்த எங்கெல்லாம் மெட்ரோ ரயில் போகுதோ நீங்கள் இன்னொன்று நல்லா கவனித்து பாருங்கள். இதில் ஜிஎஸ்டி ரோட்டில் குரோம்பேட்டைக்கு முன்னாடி ஒரு ஆஞ்சநேயர் கோவில் முன்னாடி இதாக இருந்தது, ராமாஞ்சநேயர் கோவில்.
ராமாஞ்சநேயர் கோயில்,
அதை வந்து ரோடை அகலப்படுத்தணுங்கிறதுக்காக அதுக்காக போராடி இப்போ காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தாம்பரம் சிவராமன், ஜிகேஆர் கணேசன் போன்றவங்கெல்லாம் பதினஞ்சு நாள் ஜெயிலுக்கு போனாங்க, இருபது நாள் அதுக்காக ஜெயிலுக்கு போனாங்க.
சிவராமன்,
இது வந்து ஒரு ஃபேஷன். அப்போ ஜெயலலிதா காலத்தில் அது உண்மையாகவே அந்த அம்மா ஒரு பக்திமான்கிற ஒரு காரணத்தினால உள்நோக்கத்தோடு செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நாம் அந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம இடத்த கொடுக்குறோம். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு வந்து மசூதிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு புனிதமான இடம் கிடையாது. நம்மளுக்கு கோவில் மாதிரி அவங்களுக்கு கர்ப்ப கிரகமோ கும்பாபிஷேகமோ கொடிமரமோ மூலவரோ உற்சவரோ எதுவுமே கிடையாது.
அவங்க தான் ட்ரெயினில் கூட நமாஸ் பண்ணுறாங்க.
ட்ரெயினில் கூட நமாஸ் பண்ணுறான், வாக்கியாங்கரையில் நமாஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன், அந்த கார் பார்க்கிங்லேயே ஒரு பாய் நமாஸ் பண்ணும்போது நான் கூட அவருக்கு உதவியெல்லாம் செஞ்சு சுத்தம் பண்ணி கொடுத்து உதவி செஞ்சு நமாஸ் பண்ண இது பண்ணேன். அவங்களுக்கு வந்து அந்த அது ஒரு இடம் அவ்வளவுதான், அதுக்கான எந்த சாங்டிட்டியும் கிடையாது நம்மளை மாதிரி. இந்த பட் ரோட்லேருந்து நீங்கள் இதுக்கு போரூர் போகிற வழியில், ராமாவரம் போகிற வழியில் ஒரு மசூதி இருக்கும். நீங்கள் நம்ம வந்து ஆ அந்த நீங்கள் புனல் மாதிரி அந்த இடம் என்னாகும், நல்ல அந்த புனல் எப்படி அகண்டு வந்து அதுக்கப்புறம் இப்படி வந்து திரும்பியும் அதுக்கப்புறம் இதாகுமோ அந்த இடத்துல வந்து ஒரு அவங்க கேட்குறது ஒரு அஞ்சே அஞ்சு அடி தான் கேட்குறாங்க.
அந்த இடத்துல மட்டும் குறுக்க இருக்கும்.
காம்பவுண்ட் வாலை மட்டும் உள்ளே தள்ளிக்கிட்டா போதும். வம்படியாக அந்த இடத்துல வந்து இடம் கொடுக்காம ரகலை பண்ணுறாங்க. மவுண்ட் ரோட்டில் இப்போ இந்த இந்த மவுண்ட் ரோடு வந்து முன்னாடி இருந்த மவுண்ட் ரோடுக்கு ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி இருந்த மவுண்ட் ரோடுக்கும் இப்போக்கே இருக்கிற வித்தியாசம் இருக்கும். என்னுடைய நண்பர் ஒரு சமூக சேவகர், அவர் இப்போ சேலத்தில் இருக்கார், இன்ஜினியராக இருந்தார். அவர் தான் நூறடி ரோடு போடும்போது அந்த வேங்கீஸ்வரர் கோவில் குளத்தையும் இது பண்ணி தான் நூறடி ரோடு போட்டவர். அவர் எங்கிட்ட சொன்னது என்னென்னா, நாங்கள் அந்த மசூதியில் பேசி எடுக்கிற மாதிரி தான் நாங்கள் அது போட்டோம், ரூ இது போட்டோம், ஸ்கெட்சு போட்டோம். அப்போ இருந்த டிஎம்கே கவர்மெண்ட்டு இல்லை இது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த அந்த இடத்துல மட்டும் ரோடு கொஞ்சம் வளைஞ்சு போகும் பாருங்கள். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஊருக்கு அழைச்சவன் பிள்ளையார் கோவில் ஆண்டிங்கிற கதையாக நீங்கள் வந்து இந்து கோவில் அப்படின்னா you can take it for granted. இப்போ இதே மெட்ரோ ரயில் நிர்வாகத்தில் வந்து காளியம்மன் கோவில்கிட்டையும் இதே பிரச்சனை, அதுவும் கோர்ட்டுக்கு போய் தான் தீர்வு காணப்பட்டது. அது இதே நீங்கள் வந்து அந்த ஆர்காட் ரோட்டில் ஒரு சில சர்ச்சஸ், அந்த சர்ச்சஸ்லாம் முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்குள்ளே வந்தது. ஒரு சில இந்த இந்த கபரஸ்தான் மாதிரி இடங்கள் எல்லாத்தையும் அவங்க விட்டுருவாங்க. கரெக்டாக இந்து கோவிலை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி, அதான் முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் மோனமெண்ட்டு, இரநூத்தம்பது வருஷம் ரத்ன விநாயகரும் திரௌ துர்க்கையம்மன் கோவிலும் வந்து அது இரநூத்தம்பது வருஷம் தாங்க.
அதெல்லாம் மோனமெண்ட்டுங்கிறாங்க பல வருடங்களாக. துர்காம்மன்
இது எனக்கு ஒரு பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது. என் மகளுக்கு நான் வெள்ளியோட வெள்ளி எண்ணெய் தேய்ப்பேன், என் மருமகளுக்கு தீவளிக்கு தீவளி தீவளிக்கு தீவளி நான் எண்ணெய் தேய்ப்பேன் அப்படிங்கிற கதையாக இவங்க வந்து இரநூத்தம்பது வருஷங்கிறது கம்மியான இது. இதே வந்து ஐம்பது வருஷம் அறுபது ஐம்பது அறுபது வருஷம் தெரியுமா, அது இரநூத்தம்பது வருஷம் தான்யா அப்படிங்கிற கதையாக தான் இவங்களுடைய அப்ரோச் இருக்குது. ஆனால் நீதி தேவதை மிகச்சரியாக இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துருக்கு. உங்களுக்கு என்ன அப்படி ஒரு வன்மம், இதை போடும்போதே நீங்கள் ஏன் ப்ராஜெக்ட் அந்த மாதிரி போட்டிருக்க கூடாதா? நான் அந்த இத்தனைக்கு மனுதாரர் போய் மனு கொடுத்துருக்காரு, அந்த மனுவுக்கு பதில் இல்லைங்கிறதுனால தான் ஒரு கோர்ட் அணுகியிருக்காரு. இது சம்பந்தமாக இளம்சிங்கம் அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததை குறிப்பிடத்தக்கது. இந்த இது வாசலில் அண்ணா அறிவாலயம் வாசலில் ஓஎஸ்ஆர் லேண்டு பார்க்குக்காக ஒதுக்கக்கூடிய இடத்துல அவங்க சிலையை வைக்கிறாங்க, டூ வீலர் பார்க்கிங்கு, அதை முழுக்கவே டிஎம்கே என்க்ரோச் பண்ணிடுச்சு. அதை ஒப்படைக்காமல் அதை நீங்களே பயன்படுத்திக்கிட்டு அதை நீங்கள் ஏன் பயன்பாட்டுக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி மக்கள் இன்னொரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. கருணாநிதி தான் இறந்ததுக்கப்புறம் அதை ஆஸ்பத்திரியாக கன்வெர்ட் பண்ணோன்னாரு. அவர் இறந்து போய் ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அதை கொடுக்குற அவங்க நிஜமாவே கொடுப்பாங்களா இல்லையாங்கிறதும் தெரியல. இது அது இது ஒன்று. இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். இளம் சிங்கம் அண்ணாமலை சொன்னதை நம்ம பார்க்கணும். அதாவது பிஜேபியோட கல்விக் கொள்கையை திட்டிட்டு நீங்கள் உருது மொழிக்கு முன்னுரிமை கொடுத்து உருது மொழியை தமிழ்நாட்டில் வளர்க்குறீங்க வளர்க்குறேங்கிறீங்க. தமிழை வளர்க்குறதுக்கான எந்த இதுவும் செய்யலை. சமஸ்கிருதத்துக்கு காங்கிரஸ் ஆட்சியில் என்ன செஞ்சதோ அதையே பிஜேபி ஆட்சியில் கண்டினியூ பண்ணால் கூட எங்களை பார்த்து நீங்கள் மதவெறியர்கள்ங்கிறீங்க அப்படின்னு இந்த அவரும் அவருடைய தன் பங்குக்கு இவங்களை காட்சி எடுத்திருக்காரு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை தாண்டி இவங்க போகிறது ரொம்ப ஒரு டேஞ்சரஸான வேலை. அது வந்து ஆன்டி ஹிந்துவாகவே இவங்க நடந்துக்க ஆரம்பிக்கிறதுங்கிறது இந்த தேசத்துக்கே நல்லதில்லை.